எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்க. பா, அப்படியே அந்த ஒரு ஆப்பிரிக்கனில் இருக்க அந்த ஒரு பாம்பாஸ் புல்வெளியில் நம்ம அப்படியே லைவ்ல பார்க்குற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுது. வன ஊழியர்கள் சில பேர் நடந்து வராங்க. அவங்க கையிலலாம் அருவாள் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அது எல்லாமே வந்து சேஃப்டிக்காக தான்.
அப்படி நாங்க போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய நன்கு வளர்ந்த ஒரு மண்ணுளி பாம்புங்க. இது வந்து அவ்வளோ சாதாரணமா வந்து வெளியில வராது.
ஒரு ஒரு ஹேர்பின் பண்ணு தாண்டும் போது உண்மையாலுமே அடி வயிற்றுல புளியை கரைக்குதுங்க. ஏன்னா நம்ம முன்ன பார்த்த காட்டு மாடு மாதிரி திடீர்னு ஒரு யானை கூட்டம் வந்து நின்றுச்சுன்னு வைங்களேன், நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது.
Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம். நம்மளுடைய Jungle Database சேனல்ல இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ண topslip வீடியோல நம்ம பொள்ளாச்சியிலேருந்து கிளம்பி சேத்துமடை வழியா இந்த ஆனைமலை புலிகள் காப்பகத்துக்கு உள்ள நுழைஞ்சி அங்கிருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் அடர்ந்த வனங்கள் வழியா நம்ம பயணம் செஞ்சுட்டு வந்து நம்ம என்னென்ன விலங்குகளை பார்த்தோம், எப்படி இருந்ததுன்றது ஏகப்பட்ட இயற்கை காட்சிகள் பொருந்தி ரொம்ப அற்புதமாவே இருந்தது. நம்ம இந்த டாப் ஸ்லிப்புக்கு மேல வந்த உடனே முதல்ல நம்ம தமிழ்நாடு வனத்துறை சார்பா கூட்டு போற கோழிக்கமுத்தி முகாமுக்கு எப்படி டிக்கெட் எடுக்கணும்ன்றத முழு விவரங்களை பதிவு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த parambikulam டைகர் ரிசர்வுடைய என்ட்ரன்ஸ் பகுதியில நான் அந்த வீடியோவை முடிச்சிருந்தேன். இந்த வீடியோ அதனுடைய தொடர்ச்சி மற்றும் இரண்டாம் பாகம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த parambikulam டைகர் ரிசர்வ்ல இருந்து திரும்ப நாம பொள்ளாச்சி போற வரைக்கும் இங்கேருந்து ரிட்டர்ன் போகும்போது மாலை வேளைகள்ல ஏகப்பட்ட வனவிலங்குகளை நம்ம பார்த்தோம். பகல்ல பாக்குறதை விட மாலை வேளைகள்ல இந்த காடுகள், அதுவும் இரவு நேரங்கள்ல பாக்குறதுக்கு ரொம்ப திகில் கலந்து ரொம்ப அற்புதமா வந்திருந்தது. அதனுடைய அழகான ஒரு தொகுப்பா தான் இந்த வீடியோ இருக்க போகுது. இதனுடைய ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்காதவங்களுக்காக அந்த வீடியோட லிங்கை இங்க நான் டிஸ்கிரிப்ஷன்ல ஆட் பண்ணியிருக்கேன். அந்த பார்ட்டையும் நிச்சயமா பாத்துருங்க. இதையும் நீங்க ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா அப்பதான் நீங்களும் என்னுடன் இந்த டாப் ஸ்லிப்புக்கு பயணம் செஞ்சுட்டு வந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலரா இருந்தீங்கன்னாக்க நம்மளுடைய Jungle Database சேனல் உங்களுக்கானதே. ஸோ என்னுடைய வீடியோக்கள் ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
ஸோ இவ்வளோ நேரம் கொஞ்சம் நல்லா வெயிலாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா மாலை நேரமாகி இங்கே வந்து நம்ம இந்த வனம் வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அற்புதமாக எனக்கு இருக்குதுங்க. மாலை நேரங்களில் விலங்குகள் எல்லாமே வந்து அதனுடைய உணவு தேடி புறப்படுறதுக்கு உண்டான சரியான நேரம் வந்து பார்த்திங்கன்னா மாலை நேரம். நமக்கு வந்து எப்படி பொழுது சாயும் பொழுது நம்ம வந்து ஓய்வு எடுக்க போகிறோம், பொழுது விடியும் போது வேலை செய்ய போகிறோம். ஆனால் விலங்குகளுக்கு பார்த்திங்கன்னா பொழுது வந்து சாயும் பொழுது தான் அதுங்களுடைய உணவு தேடுதலுக்கு உண்டான ஒரு நேரம் தொடங்குறதா இருக்குது. இந்த அத்துவான காடு அப்படிம்பாங்க இல்லையா, இந்த ஒரு அமைதியான இந்த காட்டுக்குள்ள இப்படி நம்ம பயணம் செய்கிறதே ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு உணர்வாக இருக்குது. தென்னை மரங்களும் பனை மரங்களும் மட்டும்தான் நம்ம வந்து ஓங்கி வளர்ந்து காணப்பட்டிருப்போம். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூங்கில்கள் அவ்வளோ உயரத்துக்கு வளர்ந்துருக்குது. அவ்வளோ அற்புதமாக இருக்குது அது பார்க்குறதுக்கு. இந்த parambikulamல பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து முப்பது புலிகள் வாழ்கிறதா கணக்கு எடுத்திருக்காங்க. இப்போ சமீபத்தில் எடுத்த ஆய்வின்படி முப்பது புலிகள் இங்கே வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்ட்டுன்னு. அது வந்து அடர்ந்த காடுகள் தான் இருக்கும் அப்படின்றது கிடையாது. ஏன்னா நம்ம பயணம் செய்கிற எல்லாமே அடர்ந்த காடுகள் தான். ஆனால் அது எந்நேரம் வேணாலும் எங்கே வேணாலும் வரலாம். இப்படிப்பட்ட புலிகள் வாழக்கூடிய இந்த அடர்ந்த காடுகளுக்குள்ள எவ்வளோ பழங்குடியின மக்கள் இங்கே வாழ்கிறாங்கன்றதை பாருங்கள். இவங்க எல்லாருமே மண்ணின் மைந்தர்கள். ஸோ இயற்கையோடும் விலங்குகளோடும் பொருந்தி வாழக்கூடிய ஒரு மக்கள். அவ்வளோதாங்க. மொத்தம் வந்து ஒரு ஒரு இருபது வீடு இருக்குமான்றது கூட கிடையாது. ஒரு இருபதா தொகுப்பாக வீடுகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் காட்டுப்பகுதிகள் தான். ஸோ இந்த மொத்த பரப்பளவில் இந்த குடியிருப்புகள் அப்படின்றது ஒரு புள்ளி கூட கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். வன ஊழியர்கள் சில பேர் நடந்து வராங்க. அவங்க கையிலலாம் அருவாள் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அது எல்லாமே வந்து சேஃப்டிக்காக தான். ஏன்னா திடீர்னு வந்து ஒரு ப்ரெடேட்டர், ஏதோ ஒரு ஆட்கொல்லி புலியோ ஆட்கொல்லி சிறுத்தையோ திடீர்னு வந்துருச்சுனாக்க தங்களை தற்காத்து கொள்றதுக்காக அவங்களுக்கு வந்து ஆயுதங்கள் வச்சுக்கிறதுக்கு இங்கே வந்து வழங்கப்பட்டிருக்குது. ஸோ இப்போ நம்ம இந்த parambikulamஐ ஃபுல்லாக பார்த்துட்டு திரும்பவும் வந்து topslip வந்திருக்கோம். நீங்கள் இங்கேருந்தே பார்க்கலாம். நமக்கு முன்னால் தெரியறது topslip போகிறதுக்கு உண்டான ஒரு செக் போஸ்ட். நான் ஏற்கனவே topslipல காமிச்ச மாதிரி ஒரு மிகப்பெரிய புல்வெளி பார்த்தீங்கன்னா நமக்கு வலதுபுறத்தில் இருக்கும். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். மாலை நேரங்களில் குறிப்பாக கடமான்கள் போன்ற மிகப்பெரிய மான்கள் கூட்டம் அங்கே கூட்டம் கூட்டமாக வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்கிறத நான் நிறைய தடவை பார்க்குறேன். அந்த ஒரு அற்புதமான காட்சி இன்னைக்கு நமக்கு கிடைக்குதான்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ நான் சொன்ன புல்மேடுன்றது இதுதான். எனக்கு வலதுபுறத்தில் தெரியுது பார்த்தீங்களா, அந்த பிரம்மாண்டமான புல்மேடு தான் அது.
ரொம்ப நாளா பார்த்தீங்கன்னா, எனக்கும் இந்த மாதிரி ஒரு டாப் ஸ்லிப்ல இப்ப நான் இதுக்கு முன்னால காமிச்ச அந்த குறிஞ்சி, முல்லை, நெய்தம்னு நிறைய வந்து ஆ, விதவிதமான தீம்ஸ்ல வந்து இங்க தங்குறதுக்கு வச்சிருக்காங்க. இங்க வந்து தங்கணும்னு. ஆனா என்னால வர முடியல. இருந்தாலும் நம்முடைய நண்பர் வந்து இங்க ரூம் எடுத்து தங்கியிருந்தாரு. நம்ம வந்ததோட அவரையும் பார்த்து பேசிட்டு, நான் இதுக்கு முன்னால காமிச்ச இந்த அழகான புல்வெளியை மேலே இருந்து டாப் ஆங்கிள் பார்த்தா எந்த அளவுக்கு அற்புதமா இருக்கும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போயிட்டு இருக்கோம். நீங்க இப்போ இந்த வீடியோல பார்க்கறது எல்லாமே இங்க இருக்கக்கூடிய காட்டேஜஸ். இது எல்லாமே நீங்க வந்து ஆனைமலை டைகர் ரிசர்வ் அப்படின்ற ஒரு வெப்சைட்ல நீங்க புக் பண்ணிக்கலாம். அதுல வந்து கம்ப்ளீட்டா ஒரு ஃபேமிலிக்கு வந்து எவ்வளவு கட்டணம் வசூலிக்கிறாங்க அப்படின்றதுடைய முழு விவரங்களும் தெளிவாகவே இருக்குதுங்க. ஸோ இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறது அந்த நேராக அந்த மரத்துக்கு கீழே தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துலயே இதுதான் உயரமான பகுதி. இங்கிருந்து இந்த புல்வெளிகள்ல ஏகப்பட்ட மான் கூட்டங்கள், புள்ளிமான் கூட்டங்கள் வந்திருக்கு. அது எல்லாத்தையுமே அற்புதமா இருக்கும் இங்கிருந்து பார்க்கறதுக்கு. அதுவும் இந்த மாலை வேளையில பார்க்கறதுக்கு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
தமிழ்நாடு சஃபாரி.
ஸோ இப்போ நான் இங்கிருந்து இந்த புல்மேட்டை பார்க்க போறேன். அழகான புள்ளிமான் கூட்டங்களை என்னால இங்க பார்க்க முடியுது. எவ்வளவு அற்புதமா இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. சாதாரணமா மான்களை பார்க்கறதே கொள்ளை அழகா இருக்கும். அதுவும் இந்த புல்வெளிகள்ல நம்ம இங்கேருந்து பார்க்கறதுக்கு, நம்ம இந்த டிஸ்கவரி சேனல் எல்லாம் இந்த ஆப்பிரிக்கன் பக்கத்துல வந்து இந்த பாம்பாஸ் புல்வெளிகள்ல அப்படியே மிருகங்கள் போறதை பார்ப்போம். அந்த அளவுக்கு தத்ரூபமா அவ்வளோ அற்புதமா இருக்குது இங்க இருந்து பார்க்கறதுக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது மான்கள் கூட்டமா இந்த இடத்துல மேயுது. இங்கிருந்து பார்த்துட்டு இப்ப இதுக்கு அடிவாரத்துல அங்கிருந்து இந்த வியூ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இப்ப நம்ம கடந்து வந்த பாதை இதுதான். நம்ம இங்கிருந்து பார்த்துட்டோம். நீங்க பார்க்கறது எல்லாமே இங்க இருக்கக்கூடிய காட்டேஜஸ். இங்க நார்மல் காட்டேஜஸ் மட்டும் இல்லாம மர வீடுகளும் ட்ரீ ஹவுஸும் இங்க இருக்குது. அது அதுக்கு தனித்தனியா கட்டணம் வசூலிக்கிறாங்க. அந்த அந்த வெப்சைட்டுடைய அட்ரஸையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நிச்சயமா போய் பாருங்க. ஸோ எவ்வளோ பேர் நம்மள மாதிரி சுற்றுலா பயணிகள் இங்க வந்திருக்காங்க அப்படின்றத பாருங்க. இப்போ வாங்க இதே மான்கள் கூட்டத்தை கீழே இருந்து லோ ஆங்கிள் நம்ம பார்த்தா எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். இப்ப பாருங்க, அதே புல்மேடை நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்க எத்தனை புள்ளிமான்கள் இருக்கு அப்படின்றதுக்கு கணக்கே கிடையாதுங்க. ஒரு பெரிய மான் கூட்டம் மாலை வேளைகள்ல இந்த புட்களை மேய்கிறதுக்காக இங்க வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்கு. நான் கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன். எவ்வளவு மான்கள் அழகா இந்த மாலை நேரத்தை இதை பார்க்கறதுக்கு எவ்வளவு அற்புதமா இருக்குன்றதை நீங்களே பாருங்க.
இதே புல்வெளியில தான் நம்ம வந்து மதியான நேரத்துல வந்திருந்தோம். அப்ப நல்ல வெயிலாவும் இருந்தது. அப்ப நம்மளால எந்த ஒரு விலங்கையும் பார்க்க முடியல. ஏகப்பட்ட மான் கூட்டங்களை இங்க நம்மளால பார்க்க முடியுது. நான் எவ்வளவு ஜூம் போக முடியுமோ ஜூம் போயிருக்கேன். எவ்வளவு அற்புதமா இருக்கு பாருங்க. பா, அப்படியே அந்த ஒரு ஆப்பிரிக்கன்ல இருக்க அந்த ஒரு பாம்பாஸ் புல்வெளியில நம்ம அப்படியே லைவ்ல பாக்குற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருட்டிருச்சு. ஏன்னா வந்து இது வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட் அப்படின்றனால இரவு நேரங்களில் இங்கே வாகன போக்குவரத்துக்கு ரொம்பவே தடை விதிச்சிருவாங்க. நம்ம இப்போ மேலே இருந்து இப்போ கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நமக்கு இந்த இரவு நேரத்தில் போகிற வழியில் நமக்கு என்னென்ன மிருகங்கள் பார்க்க கொடுத்து வச்சிருக்கு அப்படின்றது எனக்குமே தெரியாது. நானுமே வந்து ஒரு மிகுந்த ஆர்வத்துடனும் ஒரு சின்ன பதட்டத்துடன் தான் இந்த பயணத்தை நான் மேற்கொண்டுகிட்டு இருக்கேன். வாங்க நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து இன்னைக்கு என்னென்ன மாதிரி விலங்குகள் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம், இந்த காடு நமக்கு என்னென்ன மாதிரி விஷயங்களை உணர்த்த போகுது அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பகல் நேரங்களில் நம்ம இதே சாலைகளில் தான் பயணம் செஞ்சு வந்தோம். அப்போ நம்ம ஏகப்பட்ட மரங்களையும் ஏகப்பட்ட பச்சை பசேல்னு பல விஷயங்களையும் பார்த்துட்டு வந்தனால நமக்கு அந்த பதட்டமும் பயமும் இல்லை. ஆனால் இரவு நேரங்களில் குறிப்பாக இந்த மாதிரி parambikulam பக்கத்தில் topslip பகுதிகளில் காட்டு யானைகளுடைய நடமாட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் மாலை வேளைகளில் தான் அது உணவு தேடி புறப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நாங்கள் போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய நன்கு வளர்ந்த ஒரு மண்ணுளி பாம்புங்க. இது வந்து அவ்வளோ சாதாரணமாக வந்து வெளியில வராது. இது பார்த்தீங்கன்னா இந்த மண் பகுதியிலேருந்து இந்த ரோட்டை கடந்து அந்த பக்கம் போக முயற்சி பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த வாகன போக்குவரத்து இங்கே சுத்தமாக இல்லாதனால இது வெளியில வந்திருக்கு.
வனவிலங்குகள் அதிகமாக வாழக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த முதுமலை, பந்திப்பூர், மசனக்குடி, அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது இந்த topslip அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காடுகளுமே பார்த்தீங்கன்னா இரண்டு மாநிலங்களுக்கு எல்லையாக இருக்குது, இரண்டு மாநிலத்தில் பரவி கிடக்குது. அதாவது நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இதை வந்து topslip அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனைமலை புலிகள் காப்பகம்னு. இதற்கு அப்படியே பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா parambikulam, அது வந்து கேரளாவுடைய நெல்லியம்பதி காடுகள் வரைக்கும் அதனுடைய பரப்பளவு இருக்குதுங்க. ஏகப்பட்ட காட்டு யானைகள் இந்த இடத்துல வாழ்றதுனால இது வந்து மிக மிக அடர்த்தியான ஒரு ஜங்கலா இருக்கும். இந்த தவளை சத்தம்லாம் உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல. ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்குங்க காடு. நம்மளுடைய கார் மட்டும்தான் இப்போதைக்கு இதில் பயணம் செஞ்சிட்ருக்கு. இந்த மாதிரி டர்னிங்கில் பார்த்தீங்கன்னா திடீர்னு விலங்குகள் அந்த பக்கம் நிற்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம் நமக்கு எந்த அளவுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டம் அமையுது அப்படின்னு. பாருங்க, போய்கிட்டே இருக்கோம். நடு ரோட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பைசன் எப்படி ரோடை பிளாக் பண்ணி நின்றுட்டு இருக்குதுன்னு பாருங்க. யானையை விட ரொம்ப ரொம்ப ஆபத்தான மிருகம் இந்த பைசன், அதாவது காட்டெருமை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து முண்டி அடிச்சுட்டு போகிறதோ ஒலி எழுப்புறதோ கூடாது. அது போகிற வரைக்கும் நின்று நம்ம அதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கறது தான் நம்மளுடைய கடமையாக இருக்குது. ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு காரையே பெரட்டி போடுற அளவுக்கு சக்தி வாய்ந்தது தான் இந்த பைசன். பாருங்க, ரோட்டிலேயே நம்ம நின்றுட்டுருக்கோம். நம்ம ஹெட்லைட் வெளிச்சம் மேலே பட்டுமே அதுக்கிட்ட வந்து ஒரு சின்ன அசைவு கூட இல்லை. எப்படி இருக்குது பாருங்க. இது வந்து கூட்டம் கூட்டமாக வாழக்கூடிய தன்மை அப்படின்றனால கூட்டமாக இருக்குதுங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரியே ஒரு காட்டெருமை கூட்டத்தை பார்த்துட்டோம் ரோட்லேயே. இன்னும் நமக்கு என்னென்ன கிடைக்குதுன்றதை பார்ப்போம். இந்த வளைவுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னால் ஏகப்பட்ட மூங்கில் மரங்களை பார்க்க முடியுது. யானைகளுக்கு மிக மிக பிடித்தமான உணவுகள் இந்த மூங்கில்கள். அதுலேயும் வந்து மூங்கில் அரிசி அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த மூங்கில் அரிசியை சுவைக்கிறதுக்காகவே யானைகள் கூட்டம் கூட்டமாக இந்த இடத்துக்கு படை படையெடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட யானை லத்திகளையும் என்னால் இந்த இடங்கள்ல பார்க்க முடியுது. ஒரு ஒரு ஹேர்பின் பண்ணி தாண்டும் போது உண்மையாலுமே அடி வயிற்றுல புளியை கரைக்குதுங்க. ஏன்னா நம்ம முன்ன பார்த்த காட்டு மாடு மாதிரி திடீர்னு ஒரு யானை கூட்டம் வந்து நின்றுச்சுன்னு வைங்களேன், நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அது சரியான ஸ்லோப்பு நம்ம இறங்கிட்டு இருக்கிறது, திடீர்னு வண்டியை ரிவர்ஸும் எடுக்க முடியாது.
இன்னுமே நம்மளுடைய தமிழ்நாட்டில் பாருங்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட வனங்கள், அற்புதமான வனப்பகுதிகள் இருக்குது அப்படின்றத எடுத்து காட்டுறதுக்காக தான் நம்மளுடைய சேனல் பிரதானமாக. இந்த மாதிரி காடுகளை இன்னும் பாதுகாக்கிற நம்மளுடைய வனத்துறைக்கு என்னுடைய முதல் ராயல் சல்யூட். ஆனால் ஓரங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஒரு மாதிரி கண்கள்லாம் எனக்கு மினுங்குற மாதிரி இருக்குதுங்க. அது என்னன்றது என்னால் தெளிவாக பார்க்க முடியல. இந்த மாதிரி நம்ம காடுகளுக்குள்ளே பயணம் செய்யும்போது இந்த மாதிரி நேர்கோட்டில் போகும்போது யானைகள் நின்னா நம்மளால் தப்பிச்சிக்க முடியும். ஒன்று வண்டி வந்து ஈஸியாக ரிவர்ஸ் எடுத்துடலாம், இல்லை கொஞ்சம் ஒதுங்கி போயிடலான்னு வைங்க. ஆனால் ஹேர்பின் பெண்டில் நம்ம கீழே இறங்குறோன்னு வைங்களேன், அதாவது அதுக்கு பேர் வந்து பிளைண்ட் ஸ்பாட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் ஒரு இடம் காட்டுறேன் உங்களுக்கு. அந்த மாதிரி வளைவுகளில் யானைகளோ இல்லை ஏதோ ஒரு விலங்குகள் நின்னுதுனாக்க நம்மளுடைய பாடு நிச்சயமாக திண்டாட்டம் ஆகிடும். இதை பாருங்க, வந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா திரும்பவும் காட்டு மாடுகளை நம்மளால் பார்க்க முடியுது இந்த இடத்துல. எப்படி அது முறைக்குது பாருங்க நம்ம வண்டியை. டே எப்பா, ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாடு நிற்கிது. பெரிய பெரிய மாடுகள்லாம் உள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்குது. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஏன் வந்து இந்த காட்டுக்குள்ளே டூ வீலர் அலோடு கிடையாதுன்றது. ஒரு செகண்டில் தூக்கி வீசுறங்க நம்மளை. ஸோ இந்த மாதிரி ஹேர்பின் பெண்டு தான் நான் இதுக்கு முன்னால் சொன்னது. இப்போ பாருங்கள், நம்ம இறங்குறோம், நமக்கு வந்து சுத்தமாக விஷயம் கிடையாது. இப்படி இறக்கத்தில் ஏதோ ஒரு யானைகள் வந்து கூட்டமாக நின்றுட்டு இருந்ததுன்னா நம்மளுடைய பாடு உண்மையாலுமே திண்டாட்டம் தான். ஏன்னா வந்து மேட்டில் வந்து காரை வந்து டக்குனு ரிவர்ஸ் கியர் போட்டு தூக்கவும் முடியாது. அப்படியே நம்ம முயற்சி பண்ணாலும் அந்த சத்தத்திலே பார்த்தீங்கன்னா அது வந்து மிரண்டும். ஏன்னா ஹில் ஸ்டேஷன் அப்படின்றது வேற, ஃபாரஸ்ட் அப்படின்றது வேற. இதை பாருங்க, இப்போ நம்ம திரும்புகிறோம். எனக்கு லெஃப்ட் சைடில் என்ன இருக்குன்றதை என்னால் சுத்தமாக கணிக்க முடியாது.
அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு திடுக்கிடும் காடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு ஒரு பயமுறுத்தக்கூடிய அளவுல இந்த காட்டுடைய சூழல் இருக்குதுங்க இப்போ. ஸோ அதனால தான் மிருகங்களுடைய தோள்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு தடிமனாக வந்து ஆண்டவன் படைச்சிருக்கான் போல. ஏன்னா இந்த மாதிரி கடும் குளிர், கடும் வெப்பம், பனி எல்லாத்தையுமே சமாளிக்கணும் இல்லையா அந்த காடுகளுக்குள்ள இருக்கக்கூடிய விலங்குகள். ஆ திரும்பவும் பாருங்க, ஒரு பெரிய பைசன். டே அப்பா, ஜெயிண்ட் மாதிரி இருக்கு இங்கேருந்து பார்க்கறதுக்கு. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா வளர்ந்த ஒரு காட்டெருமை. இது யானைன்னு சொல்றதா இல்லை காட்டெருமைன்னு சொல்றதான்னு தெரியல. ஸோ நம்மளும் கிட்டத்தட்ட கீழே இறங்கிட்டோம் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் செக் போஸ்ட் வந்துடும். பட் இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு ட்ரிப்புன்றது நமக்கு வந்து என்றைக்குமே வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். ஆனால் என்ன ஒன்று, நம்ம இந்த மாதிரி இடங்களுக்கு வரும்போது இந்த சட்ட திட்டங்களை நம்ம மதிச்சாலே போதும், மனித விலங்கு மோதலை நம்ம வந்து நிறைய தவிர்க்க முடியும். ஸோ நம்ம இப்போ ஒரு வழியாக கீழே இறங்கிட்டோம். இன்னும் ஒரு சில மீட்டர்ல பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னால் வந்து இந்த ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் வந்துடும். அதாவது டாப் ஸ்லிப்போடைய செக் போஸ்ட்டு. இவ்வளோ தூரம் நமக்கு எந்த வெளிச்சமும் கிடையாது. இந்த செக் போஸ்ட்ல மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு லைட்டு போட்டிருக்காங்க. ஒரு சில வனத்துறை சார்ந்த ஊழியர்கள் இருக்காங்க. நம்ம இப்போ நல்லபடியாக கீழே இறங்கி வந்து இந்த டாப் ஸ்லிப்புடைய செக் போஸ்ட்டை தாண்ட போகிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாலுமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை தான் இந்த ட்ரிப் நமக்கு கொடுத்துச்சு. நமக்கு வந்து இதுல வந்து வனவிலங்குகள் அதிகமா இந்த யானைகள் அந்த மாதிரி விஷயங்களை பார்க்க முடியினாலும் இந்த பயண தூரம் இந்த இருபது கிலோமீட்டர் நம்ம வந்தது வந்து இதய துடிப்பா அதிகரிக்க செய்யற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு திக் திக் நிமிடங்களா தான் இருந்தது. நிச்சயமா இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே அதே அனுபவம் கிடைச்சிருக்கும்னு நான் நம்புறேன். நான் என்னைக்குமே சொல்ற மாதிரி நீங்க பார்க்குற எல்லா யூடியூப் வீடியோக்கும் பின்னாலேயும் ஒரு மிகப்பெரிய மனித உழைப்பு இருக்குது. என்னுடைய இந்த மனித உழைப்புக்கு நீங்க ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. ஏன்னா நான் ஒரு இயற்கை ஆர்வலன் அப்படின்ற முறையில நான் என்னைக்குமே அதாவது விலங்குகளுக்கும் சரி இயற்கைக்கும் சரி ஊறு விளைவிக்காமல் நான் இந்த மாதிரி ஒரு நேச்சர் ட்ரிப் போறது என்னுடைய வழக்கமா இருக்குது. ஸோ இப்போ நம்ம இந்த அழகான அற்புதமான topslip காட்டு பகுதியை தாண்டிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க இருக்கக்கூடிய இந்த கிராம பகுதி, அதாவது சேத்துமடைன்னு அப்படின்னு சொல்லுவாங்க, அங்க நம்ம ரீச் ஆக போறோம். மீண்டும் ஒரு அற்புதமான அழகான ஒரு இயற்கை சார்ந்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம். Thank you so much and thanks for வாட்சிங்.